அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அப்போ தொழுகையினுடைய ஃபரதுல முதலாவது நீயத்து வைக்கிறது. நீயத்துனாலே நம்ம தெரியணும், அல் கஸ்து பில் கல்பி, கல்பிலே நாடுவது, மனசில் நினைக்கிறது தானே தவிர உதட்டை அசைக்கிறது நீயத்து கிடையாது. கல்புல நம்ம நினைச்சாலே நீயத்து உண்டாயிரும். இன்னமல் அஅமாலு பின் நீயாத், அமல்கள் எல்லாமே நீயத்துகளை கொண்டுதான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்கள் அல்லவா? அதனால நீயத்து தொழுகையில் ரொம்ப முக்கியம். நீயத்து எப்படி நம்ம வைக்கணும்? மூணு வகையான நீயத்து இருக்குது, மூணு வகையான தொழுகை இருக்குது, அதுக்கு மூணு வகையான நீயத்து இருக்குது. ஒன்று நம்ம என்ன தொழுகுவோம் அப்படின்னா ஃபரது தொழுகுவோம். ஃபரது தொழுகைக்கு எப்படி நீயத்து வைக்கணும் ஒன்றாவது. ரெண்டாவது என்ன தொழுகுவோம்? அதனுடைய சுன்னத்துகள் எல்லாம் தொழுவோம். முன்பின் சுன்னத்துகளை தொழுவோம். அது போக இருக்கக்கூடிய நிறைய சுன்னத்துகள் இருக்கிறது. இதே மாதிரி லுஹா தொழுகை, தராவிஹி தொழுகை, மலை தேடி தொழுகை, கிரகண தொழுகை, இப்படிப்பட்ட தொழுகைகளுக்கெல்லாம் எப்படி நியத்து வைக்கணும், இது இரண்டாம் கட்டம். மூணாவது பொது நஃபிலுன்னு சொல்லுவாங்க, நஃபிலே முத்தலக்குன்னு சொல்லுவாங்க. முன்பின் சுன்னத்தெல்லாம் இல்லாமல் தராவி, மலை தொழுகை இதெல்லாம் இல்லாமல் நம்ம எக்ஸ்ட்ரா தொழுவோம் தெரியுமா? முன்பின் சுன்னத்துகளை கழித்து ரெண்டு ரெண்டரைக்கா தொழுதுட்டே இருக்கலாம். அதெல்லாம் நஃபிலே முத்தலக்குன்னு சொல்லுவாங்க. அது ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு எவ்வளோ வேணும்னாலும் தொழுகலாம். சுன்னத்துகளுக்கு ஒரு ஹத்து உண்டு இல்லை. உதாரணமாக லுகருடைய சுன்னத்துனா இவ்வளோதான் தொழுகணும், முன் சுன்னத்துனா இவ்வளோதான், பின் சுன்னத்துனா இவ்வளோதான் ஒரு வரையறை உண்டு. தராவீனா இவ்வளோதான், மலை தொழுகன்னா இவ்வளோதான் அப்படின்னு ஒரு வரையறை உண்டு. ஆனால் நஃபிலே முத்தலக்கு, பொதுவான நஃபிலுக்கு அளவே கிடையாது. அது ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு எவ்வளோ நாளும் தொழுதுகிட்டே இருக்கலாம். அதான் நஃபிலே முத்தலக்குன்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தத்தில் இந்த மூணுக்கும் நியத்தை எப்படி வைக்கணும்னு பார்க்கணும். ஃபரதுல நம்ம ஒரு மூணு விஷயத்தை கவனிக்கணும். தொழுகிறேன் அப்படிங்கிற விஷயத்தை தொழுகணும். என்ன தொழுகிறேன்? ஃபரது தொழுகிறேன், அதையும் குறிப்பிடணும். எந்த தொழுகையினுடைய ஃபரது அதையும் குறிப்பிடணும். இந்த மூணு விஷயம் நமக்கு மெயின். அரபியில் சொல்கிறதா இருந்தால் உசல்லி ஃபரத சுபுஹி, உசல்லி ஃபரதல் லுஹரி. தமிழில் சொல்கிறதா இருந்தால் சுபுகினுடைய ஃபரது தொழுகையை நான் தொழுகிறேன், லுகரினுடைய ஃபரது தொழுகையை நான் தொழுகிறேன். இது மட்டும்தான் ஃபரது. இதுக்கு பின்னாடி நம்ம நிறைய இது சேர்க்கிறது அதெல்லாம் சுன்னத்தில் கட்டுப்பட்டது. ஆக இந்த மூணு விஷயம், தொழுகிறேன் நியத்து வைக்கணும், என்ன தொழுகை நியத்து வைக்கணும், ஃபரது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், குறிப்பிடவும் செய்யணும். ஆக இந்த மூணு விஷயங்கள் ஃபரது தொழுகையிலே நீயத்திலே ஃபரதாக்கப்பட்டிருக்கிறது, கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஒரு சின்ன பையனாக இருந்தாலும் கூட இப்படி தான் என்ன செய்யணும், நியத்து வைக்கணும். நம்ம உசல்லி அப்படின்னு சொல்லும்போது வேற ஏனைய செயல்களை நான் செய்யலை அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம், அல்லாஹ் கிட்ட சொல்கிறோம்.
அதே மாதிரி உசல்லி ஃபரதல் லுஹரி, லுஹருன்னு நம்ம குறிப்பிடும்போது அசரு கிடையாது, மக்ரிபு கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம என்ன செய்கிறோம், சொல்கிறோம். ஃபரதுன்னு சொல்லும்போது ஏனைய நஃபில்கள் எல்லாம் என்ன செய்துட்டு வெளியே போயிடும். அப்போ உசல்லி ஃபரதல் லுஹரி, ஃபரதல் அசரி, இந்த மூணு விஷயம் கவனிக்கப்பட வேண்டும். அடுத்து இரண்டாவது என்னது நம்ம சொன்னோம்னா நஃபிலே கைர முத்தலக்கு. இந்த நம்ம தொழுகக்கூடிய முன்பின் சுன்னத்துகள், அதே மாதிரி எல்லா சுன்னத்துகளும் என்ன செஞ்சிடும், இதுக்குள்ளே என்ன செஞ்சிடும், வந்துடும். முன்பின் சுன்னத்துகளுக்கு நம்ம நியத்து வைக்கும்போது எப்படி நியத்து வைக்கணும்? உசல்லி சுன்னத்தல் லுஹரி, லுஹரினுடைய சுன்னத்தை நான் நியத்து வைக்கிறேன், அது முன்பின் சுன்னத்தான அங்கேயும் குறிப்பிடணும். அல் கபுலியத்தி, லுஹருக்கு முன்னால் தொழுகக்கூடிய சுன்னத்தை நான் தொழுகிறேன். தமிழில் சொல்கிறான் தான், நான் லுஹரினுடைய முன் சுன்னத்தை தொழுகிறேன், லுஹரினுடைய பின் சுன்னத்தை நான் தொழுகிறேன், நான் லுஹா தொழுகையை தொழுகிறேன், நான் அவ்வாபின் தொழுகையை நான் தொழுகிறேன் அப்படின்னு இதுலேயும் அந்த ஃபரதுக்கு வச்ச மாதிரி செய்யணும். சல்லிங்கிற வார்த்தையை சொல்லணும், அது எந்த தொழுகைங்கிறத சொல்லணும், அது சுன்னத்தாங்கிறதை நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். நான்காவதா சுன்னத்து தொழுகையில் அது முன்பின் சுன்னத்தா அப்படிங்கிறதை நம்ம இணைச்சி சொல்லணும். ஆக நாலு விஷயம் கவனிக்கப்படணும் சுன்னத்தில். நான் லுஹரினுடைய முன் சுன்னத்தை நான் தொழுகிறேன். அப்போ லுஹர்னு ஒரு வார்த்தை வந்துடுது, முன்னுன்னு ஒரு வார்த்தை வந்துடுது, சுன்னத்துன்னு ஒரு வார்த்தை வந்துடுது, தொழுகிறேன்னு ஒரு வார்த்தை வந்துடுது. ஆக நாலு விஷயம் இந்த சுன்னத்தில் நம்ம என்ன செய்யணும், கவனிக்கப்படணும். நான்காவதா நஃபிலே முத்துலக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, நம்ம எத்தனை நாளும் அதை தொழுதுகிட்டே இருக்கலாம். அந்த இதுக்கு நம்ம நியத்து வைக்கும்போது உசல்லி, நான் தொழுகிறேன் மட்டும் சொன்னாலே போதுமானது. தொழுகிறேன் மட்டும் சொன்னாலே அது அதனுடைய நியத்து இதாயிடும். அதுக்கு அடுத்த கட்டமாக நீயத்தில் என்னெல்லாம் சுன்னத்தாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தா, இலாஃபத்துன் இலல்லா, அந்த நீயத்தில் அல்லாஹ் இணைக்கிறது. லில்லாஹி, அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் தொழுகிறேன் ஒன்று. லி அதாயின் அவ் கலா இன், தொழுவும் போது அது அதாவா கலாவா அதையும் நம்ம என்ன செய்யறது, அந்த நீயத்துக்கு இடையில என்ன செய்யறது, கொண்டு வர்றது. ரெண்டு. மூணாவது லி இஸ்திக்பாலின், நான் காபத்துல்லாகவே முன்னோக்கி தொழுகிறேன் அப்படிங்கிறத நம்ம சேர்க்கிறது, அதுவும் சுன்னத்து. நான்காவது அததி ரக்காத்தின், ரக்காத்தினுடைய எண்ணிக்கையை நம்ம என்ன செய்யறது, குறிப்பிடுறது, இதுவும் சுன்னத்து. ஆக நான் லுகரு தொழுகை 4 ரக்காத்தை கிப்லாவை முன்னோக்கி காபத்துல்லாஹுவை முன்னோக்கி அல்லாஹுக்காக வேண்டி அதாவாக நான் தொழுகிறேன். ஆக ஃபரதுல 3, சுன்னத்துல 4, மொத்தம் 7 விஷயம் வந்துடணும் அப்படின்னு நினைச்சாங்க, சொல்லித்தராங்க. நான் லுஹரினுடைய அல்லது ஃபரதான லுஹர் தொழுகையினுடைய 4 ரக்காத்தை கிப்லாவை முன்னோக்கி அதாவாக அல்லாஹிற்காக வேண்டி நான் தொழுகிறேன். ஆக அல்லாஹ் அல்லாங்கிற வார்த்தை இணைக்கிறது, அதாங்கிற வார்த்தை இணைக்கிறது, கிப்லாவை முன்னோக்கின்னு சொல்றது, எத்தனை ரக்காத்துகள் அப்படின்னு சொல்றது, இந்த நான்குமே சுன்னத்துகளில் கட்டுப்பட்டது. ஆக ஃபரது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், சுன்னத்து என்னன்னு நம்ம என்ன செய்யணுக்கணும் தெரிஞ்சுக்கணும். ஆக மொத்தத்தில் கல்புல நினைக்கிறது தான் நீயத்து. சரி, அதுக்கடுத்து நீயத்தில் என்ன சுன்னத்து அப்படின்னு பார்த்தா, நுத்துக்கும் பி மன்வியின் கபுல தக்பீர். அப்போ தக்பீர் கெட்டும் போது தான் அந்த கையை தூக்கிட்டு அடுத்து தானே நமக்கு நீயத்து வரணும். அதுக்கு முன்னாடியே நம்ம என்ன நீயத்து வைக்க போறோங்கிறத தக்பீர் கட்டுறதுக்கு முன்னாடி வாயில நம்ம என்ன செய்யணும், லைட்டாக சொல்லி பார்க்கணும். இது ஒரு வகையான சுன்னத்தை அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, சொல்லித்தராங்க. மொத்தத்தில் தொழுகையில் நீயத்து ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்குன்னா, ஒரு மனிதனுக்கு நம்ம பரிபூரணமாக நீயத்து வச்சமா இல்லையான்னு தெரியலை, சந்தேகம் வருது. நீயத்தில் 3 ஃபரது சொன்னோம்ல, சல்லின்னு சொல்லமான்னு தெரியலை, அல்லது லுகருங்கிற வார்த்தையை நம்ம சொன்னமான்னு தெரியலை, இப்படி ஏதாவது சந்தேகம் வந்துச்சு, அல்லது லுகருன்னு சொன்னோமா அசருன்னு சொன்னோமான்னு தெரியலையே. நம்ம இப்போ தொழுகிற தொழுகை லுகரு, ஆனால் அந்த லுகரை குறிப்பிட்டோமா அசரை குறிப்பிட்டோமான்னு தெரியல, ஒரு மனிதனுக்கு சந்தேகமாக இருக்குது. நீயத்தில் எந்த வார்த்தையை சொன்னோன்னு தெரியலை. இது உடனே ஞாபகம் வந்துட்டா சரி, இது உடனே ஞாபகம் வந்துட்டா சரி, நம்ம உடனே என்ன செய்யணும், நீயத்தை மறுபடி வைக்கணும். இது ஞாபகமே வராமல் இவனுக்கு எப்போ ஞாபகம் வருது, ஃபாத்திகாலாம் ஓதி முடித்த பிறகு தான் என்ன செய்யுது, ஒரு மனுஷனுக்கு ஞாபகம் வருது. ஐயோ நம்ம நீயத்து சரியாக வச்சோமான்னு தெரியலையே, சந்தேகம் வருது. அப்படின்னா பத்தலத்து சலாத்து, அவனுடைய தொழுகை என்பது பாத்திலாகிவிடும். அப்படி ஃபாத்திகாலாம் ஓதுறதுக்கு முன்னாடி உடனே ஞாபகம் வந்துட்டு, தக்பீர் கட்டின உடனேயே ஒரு மனிதனுக்கு என்னது ஞாபகம் வந்துட்டு அப்படின்னா மறுபடியும் டக்குன்னு என்ன செய்யணும், நம்ம அந்த நீயத்தை சரியாக வச்சுட்டு மறுபடியும் என்ன செய்யணும், உள்ளே நுழைஞ்சிடணும் அப்படின்னு என்கிற விஷயத்த சொல்லித்தராங்க.